தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிகில் முஈன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என்னுடைய சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறைநேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேருபகாரம் நான்கு தராவீகள், அதில் ஐந்து ஜுசுவுகள் முழுமையாக ஓதக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். மீதமுள்ள நாட்களிலேயும் எந்த விதமான சடைவும் இல்லாமல் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று ஆரம்பத்திலே துஆ செய்து, இன்றைக்கு ஓதிய வசனத்தில் அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அவர்கள் இந்த குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். திருக்குர்ஆனில் இரண்டு இடங்களில் இதே வாசகத்தை கொண்டு அல்லாஹ் கேட்கிறான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவர்கள் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய வேண்டாமா அல்லது அவர்களுடைய உள்ளங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கின்றனவா என்று ஒரு இடத்திலும், இன்றைக்கு ஓதிய இடத்தில் அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அல் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய வேண்டாமா, வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா, இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் நிச்சயமாக இதில் பல கருத்து வேற்றுமைகளை அவர்கள் பார்த்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, அல் குர்ஆனை ஆராய்வது என்பது முஃமின்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. திருக்குர்ஆனை நாம் அணுகுகிற போது ஐந்து படித்தரங்கள் உள்ளன. திருக்குர்ஆனை பார்த்தல், அதற்கு நன்மை உண்டு. திருக்குர்ஆனை தொடுதல், அதற்கும் நன்மை உண்டு. திருக்குர்ஆனை ஓதுதல், அதற்கும் நன்மை உண்டு. திருக்குர்ஆனை பின்பற்றி நடத்தல், அதற்கும் கூலி உண்டு. திருக்குர்ஆனை ஆராய்தல், திருக்குர்ஆனோடு நமது சம்பந்தம் உச்சமடைகிற நேரம் என்பது குர்ஆனை ஆராய்வதில்தான். ஏனென்றால் எல்லோராலும் திருக்குர்ஆனை ஆராய்ந்து விட முடியாது. எல்லோராலும் தொட முடியும், பார்க்க முடியும். திருக்குர்ஆனை பார்த்தாலே நன்மை.
உங்களுடைய சிந்தனைக்காக நான் ஒரு கேள்வியை இந்த இடத்துல விட்டு வைக்கிறேன். ஷரீஅத்தின் பிரகாரம் மூன்று வஸ்துக்களை மட்டும்தான் பார்த்தாலே நன்மை. அதில் ஒன்று அல் குர்ஆன். மீதம் இரண்டை நீங்களாக யோசித்து தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாதவர்கள் தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வாய்ப்பிருந்தால் உங்களுடைய வீட்டு பெண்மணிகளிடத்திலே இந்த கேள்வியை கேளுங்கள். மார்க்க கல்வி தூண்டுவதற்கான ஒரு கேள்வி. எங்கு கேட்டும் தெரியவில்லை என்றால் ஒரு பேச்சுக்கு வந்து கேளுங்கள், இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆனை பார்த்தலும் தொடுதலும் ஓதுதலும் பின்பற்றுவதும் கூட எல்லோராலும் சகஜமாக முடியும். ஆனால் குர்ஆனை ஆராய்வது என்பது எல்லோராலும் முடியாது. ஏனென்றால் மொழி புலமை வேண்டும், வரலாறு தெரிந்திருக்க வேண்டும், முன்னுள்ள வேதங்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் தெரிந்தவர்கள் குர்ஆனை ஆராய்கிற போதுதான் அதனுடைய ஆழமான கருத்துக்களை பெற முடியும். சாதாரணமாக நாம் தர்ஜுமாவை எடுத்து படிக்கலாம், ஓரளவிற்கு அர்த்தம் விளங்கலாம், அதை வைத்தே மற்றவர்களிடத்தில் போய் குழப்பம் கூட செய்யலாம். ஆனால் அல் குர்ஆனின் தாத்பரியங்களை அறியக்கூடிய பேராற்றல் என்பது வரலாறோடு மொழி புலமையோடு பல வகை கலைகளையும் கற்றவர்களால் தான் முடியும். அப்படி ஆராய்வதால் என்ன கிடைக்கும்? அல் குர்ஆனை ஆராய்வதால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது எல்லாமே கிடைக்கும். எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ் நேர்வழியே தருவேன் என்று சொல்லுகிறான். உலகத்தில் நேர்வழியை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கிறது? அல் குர்ஆனை ஆராய்ந்தால் நேர்வழியே கிடைக்கும். அல்லாஹ்வுடைய உத்தரவாதம் திருக்குர்ஆனில். சமீபத்தில் நடந்த ஒரு சான்றோடு நான் நிறைவு செய்வேன். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர், மத விற்பன்னர், எல்லா மதங்களையும் வேதங்களையும் ஆராய்ச்சி செய்தவர். ஒரு கட்டத்தில் திருக்குர்ஆனை ஆராய்ச்சி செய்த போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது மேற்குலகத்திற்கு. இவர் இஸ்லாத்திற்கு சென்று விட்டார், என்ன காரணம் என்று கேட்கப்பட்டது. அப்போது அவர் சொன்னார், நான் திருக்குர்ஆனை ஆராய்ச்சி செய்தேன், தப்பத் யதா என்ற சூறாவை ஆராய்ச்சி செய்தேன், இஸ்லாத்திற்குள் வந்தேன். தப்பத் யதா சூரா இங்கே மனப்பாடம் இல்லாதவர்கள் இருக்க வாய்ப்பு குறைவு. இரண்டு வரி சூரா, அது ஒருத்தருக்கு நேர்வழியை தந்தது. அவர் காரணத்தை கூறுகிறார். தப்பத் யதா என்கிற சூரா அபூலஹபை சபித்து இறக்கப்பட்ட ஒரு சூரா. நமக்கு தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வந்த காலகட்டத்தில் நபியை பொய்ப்படுத்த முயற்சித்தார்கள். பொய்யன் என்றார்கள், ஜோசியக்காரன் என்றார்கள், சூனியக்காரன் என்றார்கள். அதுவெல்லாம் பெரிய தலைப்பு. இரண்டாவது, குர்ஆனை பொய்ப்படுத்த முயற்சித்தார்கள். இவரே ஏதோ உளறுகிறார் என்று சொன்னார்கள், வேறு யாரோ எழுதி வைத்த கவிகளை வாசிக்கிறார் என்று சொன்னார்கள். அக்காலத்தில் இருந்த அறியாமை மக்களுக்கு இந்த திருக்குர்ஆனை பொய்ப்படுத்துவதுதான் பிரதான பணியாகவே இருந்தது.
தப்பத் யதா சூராவை அல்லாஹ் இறக்கினான். அதிலே அபூ லஹப் நாசமடையட்டும் என்ற கருத்துப்பட வசனம் கூறினான். எப்பொழுது அல்லாஹ்வே ஒருவனை நாசமடையட்டும் என்று சொல்லிவிட்டானோ அப்போது இனிமே அவருக்கு ஹிதாயத் கிடைக்காது என்பது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமான விஷயம். ஹிதாயத் அபூ லஹபுக்கு கிடைக்காது, நாசமாகட்டும் என்று அல்லாஹ் சூறாவை இறக்கி பத்து ஆண்டுகள் வரை அபூ லஹப் உயிரோடு இருந்தார். இந்த பத்து ஆண்டுகளில் ஒரே ஒரு தடவையாவது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் திருக்குர்ஆன் பொய்யாகி போயிருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல அபூ லஹப் நாசமாகட்டும் சொல்றான். ஆனா அந்த அபூ லஹப் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்காக வந்திருக்கிறார். திருக்குர்ஆனை பொய்யாக்குவதற்கு அற்புதமான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுத்தான். பத்து ஆண்டுகளில் ஒரு தடவை கூட அவருக்கு இந்த சிந்தனை வரவில்லை என்றால் இந்த வேதம் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு நான் வந்தேன், எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆனை ஆராய்வதிலே ஒரு அலாதி பிரியம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் அதை பிரியப்படுகிறான். எனவே குர்ஆனோடு நாம் எந்த அளவிற்கு இப்பொழுது தொடர்பில் இருக்கிறோமோ இந்த ரமலான் முடிவதற்குள் அடுத்த கட்ட தொடர்புக்கு நாம் போய்விட வேண்டும். எனக்கு ஓததான் தெரியுங்க, அமலுக்கு கொண்டு வாங்க, தமிழ் தர்ஜுமாவை படிங்க, இல்லை தமிழ் தர்ஜுமா நிறைய நான் படிப்பேங்க, இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு நிறைய குர்ஆன் கருத்துக்கள் கூறக்கூடிய தர்ஜுமாவை படிங்க. எனக்கு ஓதவே தெரியாதுங்க, எடுத்து வச்சு பார்க்கவாவது செய்யுங்க. நான் எடுத்து வச்சு பார்க்கறது கூட கிடையாதுங்க, யாராவது ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களா போய் உட்காந்து கேட்கவாவது செய்யுங்க. இதில் எதுவுமே முடியாதா, தராவி தொழுகைக்காவது வாங்க. குர்ஆனின் தொடர்பை அதிகரிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பை பெறுவோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.